Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன video ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட் நியூஸ் சொல்லலாம். நல்ல video தான். என்ன குட் நியூஸ்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன குட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, எங்கள் என்ன எங்கள் அம்மா நாத்தனாரோட பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுறா. அதான் எங்கள் எங்கள் வீட்டுக்காரோட தாய் மாமா, எங்கள் வீட்டுக்காரு அக்கா பொண்ணு. அதுக்கு நம்ம வந்து வருஷ பொருள் எல்லாமே வாங்க செங்கல்பட்டுக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு உங்களுக்கு video வந்து கா அது ஒரு வீடியோவாக நான் போட்டுறேன். ஏன்னா அதுவே லாங்காக போயிடும். ஃபங்க்ஷன் இன்றைக்கி சாயந்தரமே தான். அதை நான் ஏன்னா அங்கே அது இன்னும் லென்த்தாக போகும். தாய் மாமா சரினா சும்மாவா இல்லை. நீங்கள் என் நான் எங் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறாங்கன்னு video ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க கடைக்கு போயிட்டு video ஸ்டார்டிங் பண்ணலாம். இப்போ வந்து பாத்திர கடைக்கு வந்திருக்கோம். சாரிங்க, துணி கடையில் video எடுக்க மறந்துட்டேன். ஆனால் கண்டிப்பாக துணி வீட்டில் போய் காமிச்சிடுறேன். துணிக்கே பத்தாயிரரூபா பில்லு போட்டாச்சு எங்களுக்கு. அப்புறம் இப்போ வந்து பாத்திர கடைக்கு வந்திருக்கேன். பாத்திரம்லாம் பாருங்கள். இருங்க, பேக் கேமரா போட்டுறேன். இந்த அண்டா எடுத்திருக்கோம். அப்புறம் அவளுக்கான பொருள், தலைக்காணி, பாய், இப்போ வந்து அந்த ஜல்லடை, மூக்காளி, அதெல்லாம் இதெல்லாம் வந்து தனியாக சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்களா அதெல்லாம். அப்படியே எனக்கு ஒரு முழுக்கு பேர் அச்சு ஒன்று வாங்கிக்கிட்டேன். இவ்வளோ இப்போ வாங்கியிருக்கோம். துணி கடையில் மட்டும் இதோ துணி பொருள் இதோ இருக்குது. நான் வீட்டில் போய் video எடுக்கிறேன். தர்ஷன்மா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ரேணு நீ சொல்லு. ஆ சொல்லு சொல்லு சொல்லு. ரேணு ரேணு இங்கே ஒரு கண்ணாடி போட்டுருந்தா சொல்லுமா. சூப்பர். இவங்க என்னமோ டிஸ்டெக் இதோ என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. தலைக்காணி எல்லாமே வாங்கிட்டோம். பொருள்லாம் அதெல்லாம் நிறைய பழம்லாம் எப்படியோ ஒரு முப்பத்தோரு தட்டு வைக்க போகிறேன்னு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம சொல்லி போய் பார்க்கும் போது காட்டுறேன். ஏன்னா அதெல்லாம் நம்ம அங்கே போவோமான்னு தெரில, ஆம்பளைங்க போயிடுவாங்க. வந்து என்ன அதுக்கப்புறம் ஃபேன்சி ஸ்டோர் போவோம், அது காட்டுறேன் பாருங்கள். நல்லா தான் பண்ணுறோம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து வரிசையில் வைக்கும் கொடுப்பாங்கல்ல இந்த டிஃபன் பாக்ஸு, அதுக்கு எல்லாருக்கும் வச்சு கொடுக்குறது, பழம் போட்டு கொடுக்குறது. இது வந்து அந்த தட்டு, அந்த தட்டுலாம் இருக்குது. மூக்காளி, இது மூக்காளி, அந்த தட் இதெல்லாம் நம்ம தான் வாங்கிட்டு போகிறோம். எல்லாமே நம்ம தான் வாங்குகிறோம். இதெல்லாம் வாங்கியிருக்கோம். என்னமோ தீவிரமாக பேசுகிறாங்க. இப்போ வந்து நம்ம ஃபேன்சி ஸ்டோருக்கு போயிடுவோம். போயிட்டு மற்றவெல்லாம் பார்ப்போம்.
அங்கே போய் எப்படி போடுவேன்? வெத்தலை இதெல்லாம் இங்கே போட்டு எடுத்துன்னு போயிடணும்.
எல்லாத்துலையும் ஒன்று ஒன்று போட்டு வச்சுன்னு எல்லாருமே ரெடியா.
எனக்கும் அப்படியே ஒரு புடவை ஒன்று ஆட்டையை போட்டு எடுத்துட்டேன்.
பூ போகும்போது வாங்கி போய் ரஜினி பூ அனுப்பிச்சு கொஞ்ச நேரம்.
காட்டுறேன். வீட்டுக்கு போயிட்டு நான் அதெல்லாம் காட்டுறேன், கண்டிப்பாக காட்டுறேன்.
ம். மாலை ஆர்டர் கொடுத்துறேன். மாலை மூணு மணி வந்து வாங்கிப்பேன்.
போனாலும் உங்களுக்கு சொந்தக்காரங்க கிடச்சிருவாங்க. இங்கே பாத்திர கலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. நல்லா கிளம்ப வேண்டியதான். நல்லா வாங்கியாச்சு. துணி மட்டும் வீட்டில் போய் காமிச்சிடுறேன். கருப்பாக இருக்கும் வேறு, ஏன்னா வெயில்.
கருப்பாலாம் இல்லை, பேசு, சவுண்டாக பேசு.
ஹாய் கைஸ், இப்போ தான் எல்லாரையும் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். நான் வந்து அங்கே துணி கடையிலுமே video எடுக்கல, ஃபேன்சி ஸ்டோரில் எடுக்கல.
இது மெல்ட் இது மெல்ட் ஆகி தானே இருக்குது.
ஆனால் பழம் ஐட்டம்லாம் அதுக்கப்புறம் இப்போ இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துடும்.
அப்புறம் பரவாயில்ல.
அதுக்காட்டி நான் காட்டுறேன். இந்த ட்ரெஸ்ஸு தான் ஒரு ட்ரெஸ்ஸு இது வந்து எடுத்தோம். இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் இந்த ட்ரெஸ்ஸு. இது வந்து அவளுக்கு தான் எடுத்திருக்கோம், பாப்பாவுக்கு தான். எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி பண்ணுறோன்னு ஃபுல்லாக பாருங்கள்.
ம். மெல்ட் ஆகி போயிடுச்சு.
பிரித்து காட்ட முடியாது. இந்த ட்ரெஸ் வந்து தாவாணி மாடல். கேட்லாக் எங்கடி?
ம், அவங்களே தானே.
தாவாணி மாடல் இது வந்து பார்த்துக்கோங்க. இதுவும் ரெண்டாயிரம் ரூபாய் தான். ரெண்டு செட்டு எடுக்கணுமா எங்கள் சைட்லலாம், அதனால் ரெண்டு செட்டு எடுத்துருக்கோம். இது வந்து எனக்கு சாரீ பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். திருவிழாக்குமே நான் சாரீ ஒரு video எடுத்தேன், அதை கட் பண்ணிட்டேன். சரி, அதை எதுக்கு இப்போ எது இதோ இருங்க காட்டுறேன்.
தசமா நவரு.
கட் பண்ணுறி.
ம்.
அப்புறம் ஒரு மூணு ஜெட்டி, ஒரு மூணு பாக்ஸ், மூணு ஜெட்டியாக எடுத்துகிட்டு ஒரு பாக்ஸோட ரெண்டு சிம்மி. இது எல்லாமே பாப்பாவுக்கு தான். இது மட்டும்தான் எங்களுக்கு எனக்கு எடுத்தேன். அப்புறம் டவுல் ஒன்று வைக்கிறதுக்கு எடுத்துருக்கோம். அப்புறம் ரெண்டு புடவை, அது வந்து எங்கள் மாமியாருக்கு எடுத்துருக்காங்க. சொல்ல வேண்டியதான், யாரா பார்க்க மாட்டாங்க. இது வந்து ஃபேன்சி ஐட்டம் வந்து நாங்கள் பாக்ஸாக வாங்கணும்னு நினச்சோம். நம்ம வெளியாள் கொடுக்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, நம்ம செஞ்சு நம்ம செய்யறதுக்கோசம் எல்லாமே தனித்தனியாக இருக்கும். நெக்லஸ்ஸு, அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வளையல், அது எல்லாமே நாங்கள் காஸ்ட்லியாக தான் எடுத்தோமே, எதுவுமே சாதாவாக எடுக்கல, எல்லாமே எடுத்துருக்கோம். அதுலேயே ரெண்டு பை இப்போ காட்ட வேறு நேரம் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். இது எல்லாமே எடுத்துருக்கோம். இந்த நெக்லஸ் செட் ஐநூறுரூபாவா நானூறுரூபா. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது எல்லாமே நூறு, நூற்றி பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபா தான். மகா இதெல்லாம் எடுத்து போடு கவரில். அப்புறம் வந்து வர்ஸ் ஐட்டம் வந்து எங்கள் மச்சான் வந்தோடனே நான் காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு எடுக்க முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். அதுக்கு அப்படி முடியலன்னா அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் ஃபு ஃபுல் video காட்டுறேன், அதில் பாருங்கள். இது வந்து வருஷத்தட்டில் வைக்கிறது. இப்போதைக்கு எங்ககிட்ட இது ஒன்று கொடுத்து அமிச்சான். மீதி எல்லாத்தையுமே அவன் எடுத்துகிட்டு வரேன்னு இருக்கான். அதை நான் காமிச்சிடுறேன் எப்படியாவது. கட் பண்ணிக்கோங்க.
நான் வர சொல்ல அவனை.
என்கிட்ட இந்த கலர் ஜாக்கெட் இல்லையே, நான் என்ன போட்டு சரி, அது
ஆ சரி.
இது வந்து தம்பி தம்பிக்கும் அவங்க அக்கா பையனுக்கும் ஒரே மாடலில் தான் எடுத்தோம். இது வந்து ரேட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. ரெண்டு பேருக்கும் ஒரே கோட் ஷர்ட் மாடலில் ரெண்டு பேருக்குமே எடுத்திருக்கோம். ட்ரெஸ் வந்து எடுக்கிறது வந்து அவ அவளுக்கு மட்டும்தான். ஆனால் நாங்கள் போனோடனே தம்பிக்கு எங்கள் தர்ஷன்மாக்கு எடுக்கணும்னு பிளான் பண்ணிட்டோம். எடுக்கும்போது அவனுக்கே வருஷனுக்கும் எடுத்துருவோம், அவங்க தம் அவங்க அக்கா பையனுக்கும் எடுத்துருவோம்னு அவனுக்கும் ஒன்று எடுத்தாச்சு. அவ்வளோதான். நான் வருஷ ஐட்டம் வந்து வந்தோடனே உங்களுக்கு காமிச்சேன்.
அம்மா ஃபோன் பண்ணுது.
ம் ம் கட் பண்ணி.
அம்மா ஃபோன் பண்ணுது.
ஹாய் அம்மா. அம்மா வந்து எல்லாரும் உடம்பு எப்படி இருக்கு அதெல்லாம் கேட்டிருந்தீங்க. இப்போ தான் ஃபங்க்ஷனுக்கு இப்போ தான் வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா ஒரு ஹாய் சொல்லுமா. ஓ, அது வந்து நான் நாளைக்கு எப்படி இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து தம்பி ஸ்கூலுக்கு போகிறான். இந்த video வந்து நான் வருஷ பொருள் ஃபுல்லாக காட்டுற வரைக்கும், இங்கே வந்து கிளம்புற வரைக்கும் தான் இந்த video இருக்கும். அங்கே போனோடனே நான் வேறு அது நான் அங்கே போய் நம்ம அங்கே ட்ரம் செட்டில் வச்சு வருஷம் எடுத்துகிட்டு போய் பாப்பாவுக்கு எல்லாமே பண்ணுற வரைக்குமே அதை நான் வேறு வீடியோவில் காட்டுறேன். இங்கே வந்து வருஷ பொருள் வரைக்குமே இந்த வீடியோவில் இருக்கும். அடுத்த video அந்த ஃபங்க்ஷன் video வந்துடும். அதுக்கடுத்து தம்பி ஸ்கூலுக்கு போகிற video கண்டிப்பாக பாருங்கள். யார் யார் எப்படி ஒப்பேர் வச்சு அழ போகிறோன்னு தெரில அவன் ஸ்கூலுக்கு போனோடனே அதை கண்டிப்பாக பாருங்கள். அம்மாவோட உடம்பு video வந்து நான் நாளைக்கு எடுத்துடுறேன். ஒரு நாலு வீடியோக்கு அடுத்தது நான் அந்த video நான் போஸ்ட் பண்ணேன். நிறைய பேர் கேட்டிங்க உடம்பு எப்படி இருக்குன்னு ஏன் சொல்லலை. நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இன்றைக்கி தான் வந்தாங்க. நான் நைட் நாளைக்கு தான் ஃப்ரீயாக இருப்பேன். நாளைக்கு எடுத்துடுறேன். துணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. துணி, பழம் எல்லாம் வழியில் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த துணி நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆ ஓகே, சூப்பராக இருக்கு. இதுதான் நம்மளோட வரிசை வைக்கிற ஐட்டம்லாம். அதில் இங்கேயே நான் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன், கிளியராக பார்த்துருங்க. அப்புறம் என்னோடய அவுட்ஃபிட் காட்டுறேன். இது ஃபுல்லாகவே பாத்திரம் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. அப்படியே பார்த்துக்கோங்க. அப்புறம் கிட்ட போய் ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் ஐட்டம், பழம், யானம், சேரு மொத்தமே அப்படியே. நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிவிடுங்க. நான் வெளியே போயிட்டு ஃபுல் அவுட்ஃபிட் காட்டுறேன். எடுக்கிறியா?
ஏய் சாருக்கெல்லாம் இங்கே யாரும் வரல.
இப்போ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லிடுங்க.
எங்களுக்கு தேவையில்ல சாருக்கலாம், யாரும் வரல.
திரும்ப திரும்ப தேய்ச்சி திரும்ப
ஆள்லாம் அதெல்லாம் யாரும் வரல, நம்ம தான் வரோம்.
திரும்ப.
போதும்டி, போதும் கொடு. இது எனக்கு என்னோட கல்யாணத்தோட சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக நல்லா இருக்கேனா? எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஏதாச்சி நான் ஒரு தசமா தர்ஷன்மாவை அவுட்ஃபிட் பார்க்காம போயிட்டீங்களா? தர்ஷமா வெளிச்சத்துக்கு போ. தர்ஷன்மா கருப்பு கலர் கோட் ஷர்ட் போட்டதால தெரில. மகா வா.
இல்ல மாசம் வர எத்தனை அண்ணா
சத்யன் எங்க
பின்னாடி போய்க்கிறா பர்ரி.
video எடுக்க சொல்லிட்டு அண்ணா அமுச்சு விட்டுட்டு சத்யனு.
போதுமா? நானும் ஒன்று மட்டும் போதுமா? ஆஹா, போடு போடு, திருப்பி போடு. போதுமா? இன்னும் கொஞ்சம் போதுமா? போதுண்டி. இந்த இந்த இடத்துல ஒன்று பின்னு குத்தணும். அதான் முடிக்கு ரொம்ப அதான் சைட் நான் சரி, ஃபேஸுக்காக சொல்லுங்க, நான் பண்ணுறேன் கடகடன்னு. அது எல்லாமே இருக்கு. ஃபவுண்டேஷன் எல்லாமே இருக்கா? மாய்ஸ்சரைசேஷன் வச்சிருக்கியா?
அண்ணி இதில் அவ்வளோ தெரில அண்ணி.
சரி, கட் பண்ணிக்கோ. ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் போட்டுட்டு இது
கூட்டு அங்க வைக்கவா?
கிண்ணத்துல வச்சுக்கிறோம்மா. அதான் நெக்ஸ்ட் அது சம்மராவா இல்லை.
அப்படியே அப்படியே
அப்படியே எத்தனை வாப்பா. அப்படியே மாற்றி மாற்றி கொடுங்க, மாற்றி மாற்றி. இல்ல, நாளைக்கு போங்க நீங்க.
ஐயோ.
அப்படி மாற்றி மாற்றி கொடுங்க, வாங்கிக்கலாம். அப்படி அப்படியே மாற்றி மாற்றி.
இல்ல, அவங்க ரெண்டு பண்ணிக்கிறேன். இப்படி வா, நவுந்து வா. அவ தெரியுதா இல்ல கேமரா.
சாப்பிட போகிறோம்.
எல்லாம் பேஷண்ட் ஆயிட்டாங்கப்பா.
பாதி வேலை முடிஞ்சிச்சு, இப்போ சாப்பிட போகிறோம்.
இல்ல, பொண்ணுக்கு சொன்னாங்க, என் பொண்ணுங்களுக்கு இன்னும் பேச தெரிஞ்சான்ட்டு.
சத்மாமா இங்கே பாரு.
அம்மாக்கே அங்க ஒண்ணும் பேச தெரியல.
பாரு தம்பி பார்க்க சொல்லு.
ம் எங்க போனாலும் ஒண்ணு தொழில் இல்லைன்னா சோறு, இது ரெண்டுத்துல கரெக்டா இருக்குது. இது தாய் மாமா வெறும் ரைட்டா.
அதுவா அதில் போட்டு எடுத்துருங்க. அது ஆசையாக தான் உங்களுக்கு.
கேமரா பாரு.
நேரா தம்பி, நேரா ஒரு போட்டோ இருக்கு. ஆ செல்லு எங்கடா பாருங்க. என்ன வந்துட்டானா?
ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு ஒரு வாட்டியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். video இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.